News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைவரான விஜயை பத்தி பிஜேபியில இருந்து ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அதுல கிடைச்ச டீட்டெயில்ஸ் வச்சு தான் வந்து இப்போ நடக்கிற சிபிஐ விசாரணை வந்து நடக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. இது உண்மையா சார்?
ஆமாம்மா, அந்த சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க பிஜேபி, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த சர்வே. அந்த சர்வேயோட ரிசல்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது இவங்க வந்து தாவேக்காரங்க எல்லாருமே வந்து Vijay 20%, 30%, 40%, 80% வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க. The voice of காமன்ஸ்னு ஒரு இன்டர்நேஷ்னல் நிறுவனத்தை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி நடத்துகிறார். அதுலேருந்து ரொம்ப பயங்கரமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சசிகாந்த் செந்தில் வந்து ஒரு சர்வே எடுப்பார். அவர் எடுத்து அவரும் வந்து பயங்கரமாக சொல்வார், 20, 30, 40ன்னு சொல்லிட்டு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் அவர். வந்து சொல்வார், இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி. இவங்க வந்து இவங்களுக்குள்ளேயே போலியாக சர்வே எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிஜேபி எடுத்த சர்வே தான் வந்து ரொம்ப மோசமாக இவருக்கு எஃபெக்ட் ஆகிருக்கு. என்னென்னா, இவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்னென்னா, நீ வந்து கிறிஸ்டியன் ஓட்டையும் முஸ்லீம்ஸ் ஓட்டையும் மைனாரிட்டி ஓட்டையும் வந்து திமுக கையிலேருந்து பிரிக்கணும் அப்படின்றது தான். ஆனால் பிஜேபி எடுத்த சர்வேயில் வந்து மைனாரிட்டி ஓட்டு வந்து திருப்பரங்குன்றம் மாதிரி இஷ்யூஸ்க்கு அப்புறம் மைனாரிட்டி ஓட்டு வந்து திமுக பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, தவெக பக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. அதே மாதிரி இவர் யாரோட ஓட்டை பிரிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இவர் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து ஏடிஎம்கே ஓட்டை தான் வந்து இவர் பிரிக்கிறாரு அப்படின்னு அந்த சர்வே ரிசல்ட் வந்துருக்கு. மூணாவது ரிசல்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவரோட மொத்த ஓட்டு ஸ்ட்ரென்த் எவ்வளோ அப்படின்னு, அதான் 20%, 30%, 40% அப்படின்னாங்களே. ஆனால் இந்த சர்வே ரிசல்ட்டில் வந்து 4 to 5% தான் இவரோட டோட்டல் ஸ்ட்ரென்த்துன்னு வந்துருக்கு. ஸோ இப்போ வந்து அதனால் இப்போது சிபிஐ விசாரணை நடக்கிறது வந்து இவர் எப்படியாவது ஏடிஎம்கே முகாமுக்கு வந்து கொண்டு வந்துடணும். இல்லைன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு வேளை ஏடிஎம்கே ஜெயிச்சா அடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட்டில் வந்து இவருக்கு இவர் வந்து ஆதரிக்கணும். ஏடிஎம்கே கவர்மெண்ட்டை வந்து இவர் ஆதரிக்கணும். இவர் எத்தனை எம்எல்ஏ ஜெயிக்கிறார் தெரியாது. ஒரு 10 எம்எல்ஏ 15 எம்எல்ஏ வந்து இவர் ஜெயிச்சார்னா ஆதரவு தரணும் அப்படின்ற மாதிரிலாம் கண்டிஷன் போட்டிருந்தாங்க. கடைசியாக வந்து அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் 2029 பார்லிமெண்ட் தேர்தலில் இவர் வந்து பிஜேபி ஆதரிக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன்ஸ். இந்த மூணு கண்டிஷனில் ஒரு கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மைனாரிட்டி வாக்குகளை வந்து பிரித்து திமுகவுக்கு தொல்லை கொடுக்கணும் அப்படின்ற அந்த அசைன்மெண்ட் வந்து இவரால் செய்ய முடியாது, இவருக்கு மைனாரிட்டி வாக்குகள் வந்து விழாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது வந்து இவர் வந்து 4 to 5% ஓட்டை பிரிக்கிறாருன்னா அது பெரும்பான்மையாக ஏடிஎம்கே வாக்குகளை இவர் பிரிக்கிறதுனால அந்த விஷயங்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு செட் ஆகாது. ஆகவே இவர் அதிமுக கூட்டணிக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான். அப்போது இவரை போட்டு டைட் பண்ணி விசாரணை பண்ணி அது பண்ணி இது பண்ணி எல்லாம் பண்ணோன்றது இனிமேல் பட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இதில் வந்து ஜான் ஆரோக்கியம் தான் வந்து இந்த ஃபாரின் ஃபண்டெல்லாம் ரெகுலேட் பண்ணுறாரு. அவரை மட்டும் கண்காணித்து அவரை வந்து என்ஐஏ மூலமாக அவரை விசாரணைக்கு உட்படுத்தி அது ஒரு தனி வழக்காக இவரை கொண்டு போயிடலாம். இந்த வழக்கில் வந்து சிபிஐ ஆஃபீஸர்ஸ் சொன்னது என்னென்னா, நீங்கள் எல்லாரும் சொன்ன பதில்கள் மற்றும் போலீஸ் சொன்ன பதில்கள் இந்த எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தான் நாங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த விஜய் சொன்ன பதில்களும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் டேவிட்சன் தேவாசீர்வாதம், நிர்மல்குமார் ஜோஷி, ஜோஸ் தங்கையா, இந்த மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் சொன்ன பதில்களும் ரெண்டுத்துக்கும் இடையிலே நிறைய கான்ட்ரடிக்டரி இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க போலீஸோட கவனக்குறைவில் தான் இந்த விபத்து நடந்ததுன்னு சொல்கிறீங்க. அவங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் டேட்டாஸ் வந்து பக்காவாக அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து செந்தில் பாலாஜியுடைய சதியினால தான் இது நடந்ததுன்னு சொல்கிறீங்க. அதுக்கான டேட்டாஸு ரெக்கார்ட்ஸு இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து உங்கள் சைட்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகலை. அப்போது செந்தில் பாலாஜியும் இதில் வந்து கைது பண்ண முடியாது. உங்களுடைய விசாரணை சாட்சியத்தையும் முழுமையாக ஏற்றுக்க முடியாது. This is நாங்கள் வந்து ஒரு இன்பிட்வீன் முடிவுக்குள்ளே தான் வருவோம் அப்படின்னு விஜய்கிட்ட நேரடியாகவே சிபிஐ சொல்லியிருக்காங்க. இன்பிட்வீன் முடிவு என்ன அப்படின்னு நம்ம சிபிஐ சர்க்கிளில் கேட்கும்போது டெல்லியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மிட் ஆஃப் பிப்ரவரி மாதம் நடுவில் வந்து இவங்க வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுறாங்க. அது முதல் குற்றப்பத்திரிகை. முதல் குற்றப்பத்திரிகையிலேயே விஜய் பேர் குற்றவாளி, விஜயுடைய தாமதத்தால் தான் இது நடந்தது அப்படின்ற முடிவுக்கு தான் சிபிஐ வந்திருக்குது அப்படின்றது இப்போ சொல்கிறாங்க. இந்த முடிவுகள் வந்து இவ்வளோ சீக்கிரம் எடுக்கப்படுறதுக்கு, விசாரணை இவ்வளோ வேகமாக நடத்துறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கூட்டணி தான். கூட்டணி வந்துடுவார், போயிடுவார், இவரை கொண்டு வந்துடலாம் அப்படின்றது தான். ஆனால் இப்போ வந்து இவரை கொண்டு வந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்ற லெவல் வந்தோடனே இவரை கழட்டி விடுறதுக்கான முடிவில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ இவர் விஜய் வந்து கழட்டி விடப்படுகிறார்.
ஜான் ஆரோக்கியம் வந்து தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு அவரை வந்து கைது பண்ணுறதுக்கான விஷயம் இருக்குது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் விஜயும் நிர்மல் குமாரும் புசி ஆனந்தும் இந்த 4 பேரும் வந்து சிபிஐ தயாரிக்கிற குற்றப்பத்திரிகையில் இடம்பெறாங்க, முதல் கட்டமான குற்றப்பத்திரிகையில். அதை தொடர்ந்து இவங்களை வந்து கைது செய்கிறதா வானாமா போகிறதா வர்றதா எல்லாம் அதுக்கு அடுத்த டிஸ்கஷனில் தான் சிபிஐ கொண்டு போகுது. ஸோ இதுதான் வந்து பிஜேபி எடுத்த சர்வேனால் கிடைத்த விளைவுகள்.
சார், இந்த கரூர் விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனநாயகன் படத்தை வந்து தொடர்ந்து போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்காங்க அதுக்கான தீர்ப்பை. இதுக்கான காரணம் என்ன சார்? இது வந்து இதை முடிச்சாதான் இதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டீல்ல இருக்காங்களா சார் பிஜேபியில இருந்து?
அப்படிதான் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான். ரெண்டுமே வந்து விஜயை குறி வச்சு டீல் ஆகிற விஷயங்கள் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒன்றும் இது வரைக்கும் முடிவு வரல, சிபிஐலேயும் இது வரைக்கும் ஒன்றும் முடிவு வரல. ஜனநாயகன் விஷயம் வந்து இன்றைக்கி வந்தது. அவங்க சார்பில், விஜய் சார்பில் சதீஷ் பராசரன் தான் ஆஜரானார். நாங்கள் 500 கோடி செலவு பண்ணியிருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், அது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம்னு அவங்களோட எஃபர்ட் எல்லாத்தையும் வச்சு அவர் பேசினார். இங்கே வந்து ஏஆர்எல் சுந்தரேசன் சொல்லிட்டு அவரும் இவரும் கிட்டத்தட்ட ஒரே டீம் தான். அவங்க யார், பராசரனும் சுந்தரேசனும் ஒரே டீமு. இவர் வந்து கொஞ்சம் கார்பரேட்டாக ஆஜராகக்கூடியவர். இவர் வந்து மத்திய அரசோடைய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர். அவர் என்ன ஆர்கியூ பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து நாங்கள் இந்த தொடர்பாக பதில் போடுவதற்கு அவகாசமே தராமல் ஒரு சிங்கிள் ஜட்ஜி வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க, உடனடியாக ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணணும், சர்டிஃபிகேஷன் கொடுக்கணுன்றத தீர்ப்பாக கொடுக்குறாங்க, அதை நாங்கள் ஒத்துக்க முடியாது. படம் வந்து ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருக்கு, ரிவ்யூ கமிட்டி என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதை ஒட்டி தான் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல நீதிபதி வந்து தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருக்கார், ரிசர்வ் பண்ணியிருக்காரு. என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, நீங்கள் ரிவ்யூ கமிட்டிக்கு போங்க, ரிவ்யூ கமிட்டி என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவின் அடிப்படையில் செயல்படுங்க அப்படின்ற மாதிரி தான் வரும். அது வந்து ரிவ்யூ கமிட்டி வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் கூடும். அது ரிவ்யூ கமிட்டி. அந்த கமிட்டி இப்போ கூடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அடுத்த மாதம் பிப்ரவரி தாண்டி தான் கூடும். அதுக்குள்ளே எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். பிப்ரவரியோட எண்டில் தான் கூடும். ஸோ அது அப்போ கூடி அதுக்கப்புறம் இங்கே அங்கே வந்து இவங்க அப்பீல் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க வந்து சர்டிஃபிகேஷன் வாங்குறதுக்குள்ளே எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிடும். அப்போ தான் இவங்களால சர்டிஃபிகேஷன் வாங்க முடியும். அப்போது ரிவ்யூ கமிட்டி கூடி ஏகப்பட்ட கட்டு கொடுக்கும் சினிமாக்கு. அந்த கட்டெல்லாம் வந்து இவங்க ரெடி பண்ணிவிட்டு திருப்பியும் ரிவ்யூ கமிட்டிக்கிட்ட போகணும்.
இந்த ப்ராசஸே உங்களுக்கு வந்து ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ். அதுக்கப்புறம் தான் வரும். அது கிட்டத்தட்ட எலெக்ஷன் வரைக்கும் ஜனநாயகன் வராது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் இந்த தீர்ப்பு கொண்டு போயிட்டுருக்கு.
இதே மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களுடைய தீர்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இதோட தீர்ப்பு என்னவா சார் இருக்கும்? தீர்ப்பு கொடுப்பாங்களா இல்லை ஸ்ட்ரைட்டாக அரெஸ்ட் வாரண்டே கொடுக்குற அளவுக்கு வருமா சார் இது?
இதில் வந்து என்ன வேணால் நடக்குமா? அதாவது நீதியரசர் வேல்முருகன் அவர் வந்து விசாரிக்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நேற்று திடீர்னு சவுக்கு சங்கர் ஓட வழக்கறிஞர், அது ஃபுல்லாக RSS team தான் அப்பியர் ஆகிட்டுருக்கு. அவர் ஃபுல்லாக BJP team தான் அப்பியர் ஆகிட்டுருக்கு. அவங்க வந்து ஒரு கருத்து தெரிவித்தாங்க. தெரிவித்த உடனே நீதிபதி டென்ஷன் ஆகிட்டார். 22 வருஷமாக நான் ஜட்ஜாக இருக்கேன், என்னுடைய நீதித்துறை வரலாற்றில் என்னை இந்த மாதிரி யாரும் சொன்னது கிடையாது. இதுக்காக நான் வந்து பயந்து போய் இந்த வழக்கை விட்டு போக மாட்டேன், தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிப்பேன். இன்றைக்கி மதியானம் 2:25 மணி வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு டைமு. அவர் போயிட்டு தலைமை நீதிபதி கிட்ட அப்ரோச் பண்ணிவிட்டு இந்த வழக்கை வந்து எங்கிட்ட போடாமல் நான் விசாரிக்கிற மாதிரி இல்லாமல் வேறு யாராவது விசாரிக்கிற மாதிரி இந்த வழக்கை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு நீதிபதி சொல்லியிருந்தார். இவங்க நம்மளும் எதிர்பார்த்தோம், இவங்க போயிட்டு தலைமை நீதிபதி கிட்ட மென்ஷன் பண்ணி இந்த வழக்கை வந்து மாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க எந்த வேலையும் செய்யலை. இவர் வந்து இந்த வழக்கு 19ஆம் தேதி விசாரணைக்கு வருதுன்னா 18ஆம் தேதியே போய் படுத்துக்கிட்டார். காமாட்சின்னு ஒரு ஹாஸ்பிட்டலு பல்லாவரத்தில், இவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஹைவேல இருக்க ஹாஸ்பிட்டல் இது. அங்கே போய் படுத்துக்கிட்டு எனக்கு சோதனை செய்கிறாங்க, உடல்நிலை சரியில்லைன்றதான். போலீஸ் போட்ட பெட்டிஷன் வந்து இவர் வந்து உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடல்நிலை சரியில்லாதவர் போய் மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது இல்லை. இவர் சவுக்கு அன்பிளக்குடுன்னு ஒரு சேனல் வச்சுருக்காரு. அங்கே இவர் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது, நகை கடைக்கு போகிறது, ஜீன்ஸ் பேண்ட் எடுக்கிறது, தேட்டருக்கு போகிறது, மாலதி வந்து பியூட்டி பார்லருக்கு போகிறது, இதெல்லாம் வந்து சவுக்கு அன்பிளக்டு சேனலில் போடுறாங்க. அந்த மாதிரி அதே அன்பிளக்டு சேனலில் இவர் சிகிச்சை எடுத்துக்கிறதையும் போடலாம். அது சிகிச்சையை மட்டும் இவர் எடுத்துக்கிறதே இல்லை. இவர் பாட்டு உட்காந்து இஷ்டத்துக்கு வீடியோ பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வீட்லேயே ஸ்டுடியோ வச்சுக்கிட்டு வீடியோ பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு. இதுக்கிடையில் இவரோட ஸ்டுடியோவுக்கு சீல் வச்சதுக்கு எதிராக ஹைகோர்ட்டுக்கு இவர் வந்திருந்தார். ஹைகோர்ட் அந்த முடிவை ஏற்றுக்கலன்னொடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் நீங்கள் ஹைகோர்ட்லேயே பார்த்துக்கோங்க அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிச்சு. அதில் ஒரு ஐடியா. ஸோ இதை வந்து அவர் பண்ணுறாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, வீட்டில் உட்காந்து வீடியோ எடுக்கிறாரு அப்படின்னு போலீஸ் வந்து பெட்டிஷன் போட்டாங்க, சைதாப்பேட் போலீஸ்.
அதில் வந்து இன்னொன்று இருக்குது, எந்த செல்ஃபோன் வந்து இவர் மறைச்சி வச்சுட்டு பெருசாக பண்ணாரோ அதே செல்ஃபோனை இவர் தூக்கி காட்டுறாரு. அதாவது ஒரு சாட்சி பொருள் அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, அதே பொருளை இவர் தூக்கி காட்டுறாரு. அப்போ தான் நீதிபதி கடுப்பாயிட்டு சொன்னார், நான் என் வீடியோவெல்லாம் காட்டுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னாரு. உடனே வந்து அந்த நீதிபதி வந்து சரியில்லை அப்படின்னு கோர்ட்லேயே சொல்கிறாங்க. என்ன இந்த மாதிரி சொன்னது உடனே நீதிபதி டென்ஷன் ஆகிட்டார். என்ன இந்த மாதிரி சொன்னதில்லை, நான் அந்த வழக்கை விட்டு போக மாட்டேன், நீங்கள் தலைமை நீதிபதி கிட்டே போங்கன்னு. தலைமை நீதிபதி கிட்டே இவங்க போகவே இல்லை. இவங்க சொன்னதில் இவங்க உறுதியாக நேர்மையாக இருக்கிறவங்களா இருந்தால் எங்கே போயிருக்கணும்? தலைமை நீதிபதி கிட்டே போயிருக்கணும். இவர் ஏற்கனவே சிடி செல்வம்னு ஒரு ஜட்ஜை வந்து மோசமாக கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசி இவர் வந்து சிடி செல்வத்தோட ஒரு பிரச்சனை பண்ணார். அதே மாதிரி மதுரையில் ஜிஆர் சுவாமிநாதன் ஒரு ஜட்ஜு, அவர் வந்து ஒரு கோவிலில் யாரை சந்திக்கிறாரு, வழக்கு தொடர்பாக ஒரு வழக்கு தொடர்பாக யாரையோ சந்திக்கிறாருன்னு ட்வீட் போட்டு அவர் வந்து இவரை கூப்பிட்டு நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி தூக்கி உள்ளே உட்கார வச்சார். அப்புறம் அதே ஜிஆர் சுவாமிநாதன் காலில் விழுந்து கெஞ்சி அதே ஜிஆர் சுவாமிநாதன் தான் இவரை வந்து குண்டர் சட்டத்துலேருந்து விடுவிச்சார். இது ரெண்டு நீதிபதி ஆயிடுச்சா. இப்போ மூணாவது நீதிபதி வேல்முருகன். இந்த வேல்முருகன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு வந்தோடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு இவருக்கு, இதே தொழில் அப்படின்னும் போது. இன்றைக்கி கோர்ட்டில் ஹியரிங்கு ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு எல்லோரும் பார்த்துருக்கும்போது அவங்க அம்மா தான் வழக்கறிஞர் மூலமாக அப்பியர் ஆகிறாங்க. நான் தாங்க என் மகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் தாங்க நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கினேன், என் மகன் நிபந்தனையை மீறுறதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போது போலீஸ் தரப்புலன்னு சொல்கிறாங்க. சார் இவர் தொடர்ந்து வீடியோ போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அது அந்த இவருக்கு எதிராக கேஸ் போட்ட இன்ஸ்பெக்டர் பேர் சேது. அவரை வந்து கொலைகார சேது அப்படின்னு இவர் பேசுகிறாரு வீடியோவில். அப்போ ஜட்ஜி கேட்டிருக்காரு, இவரை கொலைகார சேதுன்னு பேசுகிறாரு இன்ஸ்பெக்டர், நாளைக்கு இந்த கேஸை விசாரிக்கிற என்ன கொலைகார ஜட்ஜின்னு இவர் சொல்லாமல் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸுக்கான ஆர்டரை வந்து 23ஆம் தேதி போடுறாங்க. ஆர்டரை போடுறாங்க. 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 24, 25 சண்டே லீவு, 26 ரிப்பப்ளிக் டே லீவு, ரைட்டுங்களா? அதுக்குள்ளே ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. சுப்ரீம் கோர்ட் போகணுன்னாலும் 10 நாள் அவகாசம் வேணும். அதுக்கப்புறம் தான் ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியும். அதனால் 24ஆம் தேதி இந்த வழக்கோட தீர்ப்பை வேல்முருகன் ஜட்ஜு வந்து இதே கமெண்ட்டோட ஒத்தி வச்சுருக்காரு. கொலைகார சேதுன்னு சொல்கிறாரு இவர் இன்ஸ்பெக்டர், நாளைக்கு கொலைகார ஜட்ஜுன்னு இவர் சொல்ல மாட்டாரா? நீங்கள் வந்து என் பிள்ளைக்கு மெடிக்கல் கிரவுண்டில் இது வாங்கினேன், பெயில் வாங்கினேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் கண்காணிக்க மாட்டீங்களா? இது என்ன பேச்சு? நேற்று ஒரு பேச்சு, இன்றைக்கி ஒரு பேச்சு, விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா கோர்ட்டில் அப்படின்ற மாதிரி தான் அந்த சென்ஸில் தான் வந்து நீதிபதி பேசியிருக்காரு. ஸோ நித்தியகண்டம் பூர்ண ஆயுஸ் தான் சவுக்கு சங்கருக்கு. அது எப்படி தீர்ப்பு வரும்ன்றது தெரியல. அவரோட பெயிலு ரத்தாகுமா, இல்லை ஒரு மெடிக்கல் போர்டு மாதிரி போட்டு அதை வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லுவாரா? அப்படி பரிசீலனை பண்ணால் கூட இவருக்கு இருக்கிறது வந்து ரொம்ப உண்மையிலேயே இவருக்கு ஒரு பெரிய வியாதி இருக்குது, ரைட்டா? அது HIV. அதை வந்து இவர் மறைக்கிறாரு, மறைச்சிக்கிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்காரு. எனக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக்கு, டயபெட்டிக்கு நானுன்னு சொல்கிறார். இந்த மூணுத்தையும் சொல்கிறாரு. இன்றைக்கி ஹார்ட்டில் பிளாக் இல்லாத ஆளே கிடையாது. நார்மலாக இருக்கிறவனுக்கு கூட ஹார்ட்டில் பிளாக் 40% 50% இருக்கும். 50% பிளாக் இருந்தாலும் தெரியாது. 90%க்கு மேலே அந்த பிளாக் வரும்போது தான் ஹார்ட்டில் பிளாக் இருக்குன்னு தெரியும், ஹார்ட் அட்டாக் வருதுன்னு தெரியும். ஸோ அந்த ஹார்ட்டில் பிளாக்ன்றது ஒரு பெரிய இது இல்லை. எனக்கு HIV இருக்குன்னு இவர் வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தாருன்னா அதுக்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் என்பது வேறையாக இருந்திருக்கும். இவர் அதை சொல்லலை. இவர் எனக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்குன்றாரு, டயபெட்டிக்ன்றாரு. இதெல்லாம் வந்து நார்மல் வியாதிகள் இதெல்லாம், ரைட்டுங்களா? இந்த நார்மல் வியாதிகளுக்கெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க தேவையில்லை. அதனால தான் அவர் வந்து அதை பற்றி கவலையே படல. அவர் வந்தார், வெளியில் வந்தார், ஃபெலிக்ஸோடு சேர்ந்து வீடியோ போட்டார். அதுக்கப்புறம் தானாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரியே அவர் வந்து வரம்பு மீறிக்கிட்டே போனார். கடைசியில் இன்ஸ்பெக்டர் வந்து கொலைகார சேதுன்றாரு. இது என்ன இது அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுக்காத குறையா வேல்முருகன், நீதியரசர் வேல்முருகன் வந்து இந்த வழக்கை வர 23ஆம் தேதிக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போட்டிருக்கு.
சார், பொங்கல் முடிஞ்சு அமித்ஷா வர்றதா இருந்தது. அமித்ஷா வர்றது வந்து ரத்தாயிடுச்சு. வர 23ஆம் தேதி வந்து பிரதமர் மோடி அவர்கள் வராரு அப்படின்றது கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. ஆனா அதற்கு முன்னாடியே வந்து பியூஷ் கோயல் வந்து வராரு அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. இந்த பிஜேபியில தொடர்ந்து இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏன் சார் நடக்குது? அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை நோக்கி அவங்க வரணும்னாலே நிறைய குழப்பத்தை சந்திச்சுட்டு தான் சார் வராங்க. என்ன மாற்றங்கள் இருக்கும்? எதுக்கு இவ்வளோ குழப்பங்கள்?
இந்த குழப்பத்தெல்லாம் உருவாக்குனதே பிஜேபி தான். ஒன்றா இருந்த ஏடிஎம்கேவை துண்டு துண்டாக ஆக்கி பீஸ் பீஸாக ஆக்கி இது பண்ணாங்க. அவங்களோட கால்குலேஷன் என்னென்னா, இப்போது மகாராஷ்டிரா மாதிரி ஒரு காலத்தில் சரத்பவாரும் இவரும் தாக்கரேயும் தான் மகாராஷ்டிரா. அது இன்றைக்கி வந்து பிஜேபி தான் மகாராஷ்டிரான்னு கொண்டு வந்தாங்க. ஏன்னா தாக்கரே கட்சியும் துண்டு துண்டாக்குனாங்க, இவர் சரத்பவார் கட்சியும் துண்டு துண்டாக்கினாங்க. அந்த மாதிரி துண்டு துண்டாக பிரித்ததே வந்து பிஜேபி தான். இப்போ ஒரு பியூஷ் கோயல் வராரு, அதுக்கு முன்னாடி இன்றைக்கி டிடிவி தினகரன் வந்து நிர்வாகிகள் கூட்டம் நடத்துகிறாரு. அதில் ஒரே குழப்பம், ரைட்டுங்களா? அதே மாதிரி சசிகலா எப்படி வரப்போகிறாங்கன்னு தெரில. சசிகலாவுக்கு 2 தொகுதி கொடுக்க போகிறாங்க. அதை வந்து டிடிவி தினகரன் மூலமாக தான் கொடுக்க போகிறாங்க. அந்த 2 தொகுதி எப்படி சசிகலா ஹேண்டில் பண்ணுவாங்கன்றது தெரியல. ஓபிஎஸ்க்கு 3 தொகுதி தான் கொடுக்கறதா இருக்காங்க. அந்த 3 தொகுதியை ஓபிஎஸ் எப்படி பிரித்து ஹேண்டில் பண்ண போகிறான்னு தெரியல. ஆக மொத்தம் அதிமுக கூட்டணி வந்து மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்குது. பாமகவில் டாக்டர் அன்புமணியை கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஐயாவை கூப்பிட்டு வரல. ஐயா எங்கே போயிருக்காருன்னு தெரியல. அது மாதிரி பயங்கர குழப்பம். எப்படியாவது 23ஆம் தேதி வந்து அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நடத்துகிற விழாவில் வந்து இந்த கட்சிகள் எல்லாரையும் அணிவகுக்க வைக்கணும் அப்படின்றது அதிமுகவுடைய திட்டமாக இருக்குது. அது எந்த அளவுக்கு போகுன்றது தெரியல.
இன்னைக்கு சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா கவர்னர் உரையை படிக்காம வந்து வெளிநடை செய்திருக்காரு. ஸோ இதனால எதனா பிரச்சனைகள் வருமா சார் கவர்னருக்கு?
கவர்னருக்கும் பிரச்சனைகள் வரும், கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனைகள் வரும். கவர்னர் வந்து மத்திய அரசோட பிரதிநிதி. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த சம்பவம் நடக்கலை. இன்றைக்கி வந்து கேரளாவிலையும் கவர்னர் வந்து கேரள இடது முன்னணி தயாரித்து கொடுத்த அறிக்கையை படிக்காமல் வெளிநடப்பு செஞ்சுருக்காரு. அங்கேயும் வந்து முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்து கவர்னரை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்காரு. இங்கேயும் வந்து மு.க. ஸ்டாலின் அதை பற்றி பேசியிருக்காரு, கவர்னரை கண்டித்து பேசியிருக்காரு. இதில் எஃபெக்ட் எங்கே வரும்னா, இப்போ எலெக்ஷன் டைமுக்காக இவர் வந்து தேசிய கீதம் பாடலை, அதாவது முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது மரபு, ரொம்ப 1999லேருந்து இருக்கக்கூடிய மரபு. அந்த மரபை மீறி அவர் பண்ணியிருக்காரு. பண்ணும்போது தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதில் தேசிய கீதம் பாடணுன்றது அவருடைய டிமாண்டு. அது இல்லாமல் கவர்னர் வந்து அதை புறக்கணித்து வெளியேறின உடனே 13 பாயிண்ட்டு, தமிழ்நாட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, கல்வி சரியில்லை, தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் வளர்ந்துருக்கு, அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு ஒரு 13 பாயிண்டில் உடனடியாக அறிக்கை வந்து கவர்னர் மாளிகையிலேருந்து வருது. அப்போது வெளியேறுவேன்னு திட்டம் போட்டு வந்து வெளியேறினது தானே கவர்னருடைய நடவடிக்கையாக இருக்குது. இதோட தொடர்ச்சி என்னென்னா, அடுத்த கட்டமாக இவங்க அமலாக்கத்துறை அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு 4-5 திமுக அமைச்சர்களை வந்து ஜெயிலில் தள்ளுறதுக்கான வேலைகளில் இவங்க ஈடுபடுவாங்க. இதுதான் அடுத்த onslaught on DMK by ADMK and BJP. அதுக்கும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி வந்து கவர்னர் போட்டிருக்கார்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.